ஏன் மோடிக்கு வாக்களிக்க வேண்டும்? மோடி சொல்வதை கேளுங்கள்.
நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலான காலகட்டம் ஐந்தாண்டு காலம்னு வேணா சொல்லலாம். ஆனா இத வளர்ச்சி பாதையில் மேற்கொள்ளப்பட்ட பயணம்ங்கிற வகையில் இதை அளவிட்டீங்கன்னு சொன்னா, மதிப்பீடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கே என்ன தோணும்னு சொன்னா, ஏதோ பல பத்தாண்டுகள் முன்னேற்ற பயணத்தை மேற்கொண்ட மாதிரியான உணர்வு ஏற்படும். இந்த விஷயத்தை நான் ரொம்ப உறுதியோடு எப்படி தெரிவிக்கிறேன்னா, இதன் பின்னணியில எங்க அரசாங்கத்தோட ஐந்தாண்டு கால கடுமையான உழைப்பும் நூற்றி இருபத்தி ஐந்து கோடி நாட்டு மக்களோட நல்லாசிகளும் பங்களிப்பும் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நம்மோட தேவைகளை நிறைவேற்றிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதற்கு பிறகு அபிலாஷைகளை நிறைவேற்றிக்கக்கூடிய சந்தர்ப்பம். ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அடிப்படை தேவைகளை ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு சேர்க்கும் காலமா இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதற்கு பிறகு வேகமா சிறகடிச்சு பறக்க வேண்டிய பொன்னான சந்தர்ப்பம். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, மேலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தொடங்கவிருக்கிற அடுத்த கட்ட பயணம் மாறி வரும் கனவுகள் பற்றின கதை, ஏமாற்றத்திலிருந்து எதிர்பார்ப்பை நோக்கிய பயணம் பற்றிய பொன்னான கதை, மனசுல மேற்கொண்ட தீர்மானத்தை சாதிக்கிறது பத்தின கதை. நண்பர்களே, நாம புத்தகங்கள்ல நிறைய படிச்சிருப்போம். அதாவது இருபத்தி ஓராம் நூற்றாண்டு பாரதத்தோட தான் இருக்கும்னு. கடந்த ஐந்து ஆண்டு கால கடும் உழைப்பு மற்றும் முயற்சி காரணமா நாங்க நாட்டோட அடித்தளத்தை பலமுடையதா ஆக்குற பணியை செஞ்சிருக்கோம். இந்த அடித்தளம் மேல புதிய பாரதம் சிறப்பான வகையில உருவாக்கப்படும். இன்னைக்கு நான் முழு நம்பிக்கையோட தெரிவிக்கிறேன், ஆமா, இருபத்தி ஓராம் நூற்றாண்டு பாரதத்துடையதா தான் இருக்கும்.
இருபத்தி ஓராம் நூற்றாண்டை பாரதத்தின் நூற்றாண்டாக மாற்ற நரேந்திர மோடியின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்போம்.